ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர். மறக்காம நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்து பெல் பட்டன் கொடுக்கும். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தற்போது நான் எங்கே வந்துருக்கேன், யாழ்ப்பாணம் கள்ளியங்காட்டு இடத்துக்கு வந்து கள்ளியங்காட்டு மந்திரிமனைக்கு வந்து இந்த மந்திரிமனை முன்னைய காலத்து மன்னர், அதாவது இலங்கை கடைசி ஆண்ட மன்னர் சங்கிலி மன்னன், சங்கிலி மன்னன் வாழ்ந்த மாளிகை தான் இது. இந்த மாளிகை தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாளிகையில் வந்து என்ன சிறப்பு அம்சம்னா, இது ஒரு வரலாற்று சின்னமாக இருக்குது. என்ன சொன்னால், சங்கிலி மன்னன் வாழ்ந்த கட்டுற அந்த பங்களா தான் இது. இந்த பங்களா தான் நாங்கள் அந்த வீடியோ எடுக்க வந்த நேர்களே. நிறைய பேருக்கு இந்த வீடு இந்த பங்களா தெரியாதுன்னு. இது க கல்லியங்காட்டில் தான் இந்த இது இருக்கிறது. இது வந்து இந்த மிகவும் உடைஞ்சு கிடக்குது. ஏன்னா சார் முதல் முதல் காலத்து கட்டடம் தானே, அது இப்போ உடஞ்சிருக்கு. அவ்வளோ காணிப்பில்லை போலக்கு. ஓடெல்லாம் உடஞ்சி இப்படி தூண்கள்லாம் சில சில வெடி புழுந்து கிடக்கு. இந்த இடத்துல வந்துட்டு நிறைய பேருக்கு இந்த இது தெரியா, இந்த கள்ளியங்காடு மந்திரமான தெரியாது. சில குறிப்பிட்டவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நிறைய தெரியாது. இந்த மந்திரமான என்னென்ன அம்சங்கள் எப்படி இருக்குன்னு நிறைய நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இது ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கிறது. இங்கே வந்த இடத்த பார்த்து ஒரு இப்படி ஒரு கட்டடம் எங்களுக்கு இப்போ தான் தெரியும். இங்கே நான் வந்திருக்கேன் நேர்களை வாங்க இந்த என்னென்ன எப்படி இருக்குன்னு அதையும் பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இது ஒரு வித்தியாசமான ஒரு இடமா இருக்கிற அந்த இடத்த பார்க்கும்போது நிறைய அதாவது முன்னைய காலத்து சங்கிலி மன்னன் வாழ்ந்த மாளிகைன்னு சொல்கிறாங்க. இதே நேரத்தில் இவங்க இன்னொரு முன் இன்னொரு இடத்தை இவங்களோட சங்கிலி மன்ன இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஹோட்டல் நிற்கிறோம், அதே நாங்கள் போகல. நாங்கள் இப்போ இதுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு அனைத்து இந்த வீடு கூட பார்ப்பாங்க நேர்களே.